வணக்கம் நேயர்களே. ஆன்மீக தகவல்கள், செய்திகள் என்று பார்க்கும்போது கோயில் வழிபாட்டு முறையையும் கொஞ்சம் பார்க்க வேண்டும் இல்லையா? திருக்கோயில்களில் கொடிமரத்திற்கு பக்கத்தில் பலிபீடம் என்று ஒன்று இருக்கும். இந்த பலிபீடத்தை பல இடங்களில் பலிநாதர் என்றும் கூட அழைப்பார்கள். பலிபீடத்திற்கு என்ன கணக்கு? இந்த பலிபீடம் மும்மூர்த்திகளின் அடையாளம் என்பதாக கருதப்படுகிறது. நீங்கள் பார்த்தால் தெரியும், பல கோயில்களில் சற்றே உயரத்தில் ஒரு தாமரை மலர் அப்படி விரிந்திருப்பது போல அமைத்து அதற்கு மேலே ஒரு பீடத்தை வைத்திருப்பார்கள். இந்த தாமரை மலரும் பீடமும் அந்த உயரமும் சேர்த்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் அங்கே இருப்பதாக ஐதீகம். அதனாலே தான் பலிநாதர், ஏனென்றால் அந்த பீடத்திற்கு மேலே பரம்பொருள் அப்படியே நிற்கிறார் என்று கணக்கு. கோவிலுக்கு போகும்போது கொடிமரத்திற்கு பக்கத்திலே இருக்கிற இந்த பலிபீடத்திற்கு அருகேதான் நாம் கீழே விழுந்து தண்டனிட்டு வணங்குகிறோம். பரம்பொருளின் திருவடியை நம்முடைய உள்ளத்திலே தியானித்து அங்கே வணங்க வேண்டும் என்று கணக்கு. சரி, பலி பலி என்று சொல்லுகிறார்களே, அந்த பலி என்பதற்கு என்ன பொருள்? இரண்டு விதங்களிலே இந்த பொருளை பார்க்கலாம். பல கோயில்களில் சுவாமிக்கு நைவேத்தியம் முடிந்தவுடன் அந்த நைவேத்திய உணவின் ஒரு பகுதியை கொண்டு வந்து அந்த பலிபீடத்தில் வைப்பார்கள். இன்னும் சில கோயில்களில் பிராகாரத்தில் 8 சிறிய பலிபீடங்கள் அமைந்திருக்கும். 8 திக்குகளிலே 8 பலிபீடங்கள் அமைந்திருக்கும். அங்கேயும் கொண்டு வந்து அந்த நைவேத்திய பகுதியை வைப்பார்கள். இதற்கு என்ன பொருள் என்றால், அண்டத்தில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அனைத்து தெய்வ அம்சங்களுக்கும், தெய்வ அம்சங்கள் என்கிற போது 8 திக்குகளுக்கு காவலர்களாக இருக்கிற அஷ்டதிக்பாலர்கள் மாத்திரமில்லை, அண்டத்திலே இருக்கிற பறவைகள், விலங்குகள் போன்ற அத்தனை தெய்வ அம்சங்களுக்கும் இந்த நைவேத்தியத்தை அர்ப்பணிப்பதாக கணக்கு. ஆக எல்லா இடத்திலேயும் அந்த தெய்வம் இருக்கிறது. இருக்கிற சின்னஞ்சிறு உயிர்களில் கூட அந்த தெய்வம் இருக்கிறது. எங்கேயோ ஒரு மூலையில் பலிபீடத்தில் கொஞ்சம் உணவு வைத்தால் அங்கே இருக்கிற எறும்போ பூச்சியோ புழுவோ பறவையோ அந்த உணவை எடுத்துக்கொள்ளும் என்பதற்காக இப்படி ஒரு முறையை வகுத்தார்கள்.
இந்த பலி என்கிற வார்த்தைக்கு இன்னொரு பொருள் இருக்கிறது. அர்ப்பணம், நைவேத்தியம் என்கிற ஒரு பொருள். இன்னொரு பொருள் பலி கொடுப்பது என்று சொல்கிறோமே, அதுவும் கூட அர்ப்பணம் என்கிற பொருளோடு ஐக்கியமானதுதான். நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற ஆணவத்தை எல்லாம், வக்கரங்களை எல்லாம் அங்கே பலியிட்டு விட்டு தூய்மையான உள்ளத்தோடு இறைவனை வணங்குகிறோம், தியானிக்கிறோம் என்பது பொருள். ஆகம விதிகளின்படி பலிபீடம் என்பதற்கு தொப்புள் என்று கணக்கு. மனித வடிவத்தையும் திருக்கோயிலின் வடிவத்தையும் இணைத்து பார்க்கிற ஆகம விதிகளில் மனித வடிவத்தின் தொப்புள் பகுதிதான், நாபி பகுதிதான் இந்த பலிபீடம் என்பார்கள். இதற்கென்ன பொருள்? நாம் தாயின் கருவிலே உருவாகி குழந்தையாகி இந்த பூமிக்கு வரும்போதுதான் தொப்புள் என்பதே நமக்கு தோன்றுகிறது. அப்போதுதான் நம்முடைய உடம்பிலே அது வடிவம் பெறுகிறது. அணுக்கமான உறவு என்பதை காட்டுவதற்கும் உடன் பிறந்த உறவு என்பதை காட்டுவதற்கும் தொப்புள் கொடி உறவு என்றுதான் சொல்கிறோம் இல்லையா? அப்படியானால் நம்முடைய வேர், நம்முடைய ஆதாரம், நம்முடைய ரூட் என்று சொல்கிறோமே, அந்த வேர் என்பதுதான் தொப்புள். நமக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இருக்கிற தொடர்பை காட்டுவது நாபிஸ்தானம். நாம் இந்த இயற்கையில் வந்து இந்த வடிவத்தில் பிறந்திருக்கிறோம் என்பதை காட்டுவது நாபிஸ்தானம். இந்த இயற்கையில் நமக்கு பிறப்பு என்கிற இந்த தொடர்பை கொடுப்பது இந்த உடல்தான். ஆக இந்த உடலோடும் இந்த பிறப்போடும் இருக்கக்கூடிய ஆணவம், அகங்காரம், மாயை, மயக்கம், போதை, பல வகையான வக்கர உணர்வுகள் இவையெல்லாம் இருக்கின்றனவே, இவற்றையெல்லாம் அந்த நாபிஸ்தானத்தில் பலியிட்டுவிட்டு உள்ளுக்குள்ளே தூயதாக இருக்கிற ஆன்மா, அந்த ஆன்மாவால் இறைவனை தியானிப்பது என்பதுதான் பலிபீடத்தின் அடையாளம். பார்ப்பதற்கே தாமரை பீடமாக அமைத்திருப்பார்கள். நம்முடைய தாமரை எங்கே இருக்கிறது? தூயதான தாமரை, உள்ளத்தாமரை, ஹிருதய கமலம். மலர்மிசை ஏகினான் என்று பாடினாரே வள்ளுவ பேராசான். அந்த மலர்மிசை இருக்கக்கூடிய இறைவனை தியானிப்பதற்கான ஸ்தானம் பலிபீடம் என்கிற ஸ்தானம். இப்படி பலிபீடத்தில் நம்முடைய தீமைகளையெல்லாம் போட்டுவிட்டு தூய உள்ளத்தோடு இறைவனை வழிபட்டால் என்ன கிடைக்கும் என்பதற்கும் பல நிகழ்ச்சிகளை சான்று சொல்லலாம். திருவீழிமிழலை என்கிற திருத்தலத்தில் அந்த பலிபீட படியின் மீது காசு பெற்றார்கள் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும்.
முத்துத்தாண்டவர் என்கிற ஒரு பெருமகனார் தில்லை சிற்றம்பலத்தில் அவர் பாடும்போது அவர் பாடி முடித்த நிலையில் அந்த பலிபீட படியின் மீது காசு தோன்றும். படிக்காசுகளை பெற்றார். தமிழ் இலக்கியத்தில் படிக்காசு புலவர் என்றே ஒருவர் உண்டு. அவர் பல திருத்தலங்களுக்கு சென்று பாடிக்கொண்டே வரும்போது தில்லை சிதம்பரத்தில் வந்து பாடிய போது அங்கேயும் படிக்காசுகள் அவருக்காக இறைவன் வைக்க அவருடைய பெயரே படிக்காசு புலவர் என்றாகிவிட்டது. இன்று வரைக்கும் அவருடைய இயற்பெயர் என்ன என்று நமக்கு தெரியாது. இந்த வகையிலே பார்த்தால் சிற்றேமம் என்று அழைக்கப்பட்ட இப்போது சித்தாமூர் என்று அழைக்கப்படுகிற ஒரு ஊரிலே நிகழ்ந்த ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. என்ன சம்பவம் என்கிறீர்களா? நம்முடைய உள்ளத்தின் வக்கரங்களை பலி போட்டு விட்டால் இறைவன் எப்படியெல்லாம் உதவி செய்வார் என்பதற்கான சம்பவம். அன்பிற்பெரியாள் என்று ஒரு பெண், கணவன் சம்பாதிப்பதற்காக வெளியூருக்கு போய்விட்டான். கையிலே இவளிடத்தில் வருமானம் இல்லை. திருக்கோயிலில் சென்று அந்த இடத்தை தூய்மை செய்து அங்கே செய்ய வேண்டிய பணிகளையெல்லாம் செய்தாள். உள்ளத்திலே நிறைந்த பக்தி பூண்டவள். அவளுக்காக, அவளுடைய வருமானத்திற்காக ஒவ்வொரு நாளும் அந்த கோயில் படியிலே படிக்காசு கிடைக்கும். அதை வைத்துக்கொண்டு நன்றாக வாழ்ந்தாள், வசதியாக இருந்தாள். கணவன் வெளியூர் போவதற்கு முன்னாலேயே கருவுற்றிருந்தாள். இவ்வளவு நாட்கள் வெளியில் தெரியாத கர்ப்பம் இப்போது தெரிய ஆரம்பித்தது. கேட்க வேண்டுமா ஊர்க்காரர்கள் வாய்க்கு? இவளிடத்தில் பணம் இருக்கிறது, இவள் சுகபோகமாக இருக்கிறாள், மகிழ்ச்சியாக இருக்கிறாள், கர்ப்பமாக வேறு இருக்கிறாள், கணவன் ஊரிலே இல்லை என்று ஊர் இவளை தள்ளி வைத்தது. தவறு சொல்லி தள்ளி வைத்தது. ஊருக்கு வெளியில் ஆற்றுக்கு அந்த புறம் போனாள். பேறுகாலம் வந்தது. ஒற்றையாக இருந்த அவளுக்கு யார் உதவி? இறைவன் இருக்கிறான் என்கிற நம்பிக்கையில் அந்த பக்கம், ஆற்றுக்கு அந்த பக்கம் அவள் வாழ்ந்து கொண்டிருந்தாள். போதுமான வருமானம் இல்லை, இருந்தாலும் அன்பிருந்தது. அவளுக்கு யார் உதவி? பேறுகாலத்தில் துடிக்க ஆரம்பித்தாள். எங்கே இருந்தோ ஒரு மருத்துவச்சி வந்தாள். அவளுக்கு பிரசவம் பார்த்தாள். ஊர் வியந்து பார்த்தது, யார் இந்த மருத்துவச்சி என்று. அந்த மருத்துவச்சி பின்னாலேயே போய் பார்த்தது. சிறிது தூரம் போன மருத்துவச்சியை அதற்கு பின்னர் யாரும் வடிவத்தோடு காணவில்லை. படிக்காசை அந்த பெண்ணுக்கு கொடுத்த அந்த இறைவனுக்கே பொன் தந்த நாதர் என்றுதான் பெயர். பெண்ணுக்கு பிரசவம் பார்த்த அந்த பெண்மணி யார் தெரியுமா? மருத்துவச்சி. வேறு யாராக இருக்க முடியும்? பேறு பார்த்த நாயகி அகிலாண்டம் என்கிறது ஒரு பழைய பாடல்.
சாக்ஷாத் அகிலாண்டேஸ்வரி தாய்தான் வந்து பிரசவம் பார்த்தாளாம். அந்த ஊர் இருக்கிறது. சித்தாமூர் என்று அழைக்கப்படுகிறது. திருவாரூருக்கு பக்கத்திலே இருக்கிற அந்த ஊர் இலக்கியத்தில் சிற்றேமம் என்று அழைக்கப்பட்ட ஊர். இப்போதும் அகிலாண்டம் சமேதராக அங்கே பொன்தந்த நாதர் இருக்கிறார். உள்ளத்தில் தூய்மை இருந்தால், வக்கரங்களை பலி போட்டுவிட்டால் இறைவன் வந்து உறவாக நிற்பார் என்பதற்கான சம்பவம் உண்மையிலேயே உள்ளத்தை உருக்குகிற சம்பவம். வாருங்கள், ஆன்மீக பாதையில் பயணிப்போம்.